Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கும்பராசிக்கு சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கடுமையான ஜென்ம சனிக்கு அப்புறம் இந்த பாத சனி எப்படி இருக்குன்றதை பற்றி உங்கள் ஐடியா அப்படின்னு ஃபுல்லாக கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கும்பராசிக்கு சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 மார்ச் 29 பெயர்ச்சியாகி, ஜென்ம சனியிலிருந்து பெயர்ச்சியாகி பாத சனிக்கு மாற இருக்கிறார். இவர் வந்து பார்த்திங்கன்னா 2.5 வருஷம் இருப்பார். அதாவது 2025 ஃபுல்லாக இருப்பார். ரெண்டாம் இடத்துல, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல 2025 ஃபுல்லாக இருப்பார். 2026 ஃபுல்லாக இருப்பார். 2027 பாதி வரைக்கும் ஏப்ரல் மேலே தான் வந்து சனி ஏழரை சனி அப்படின்றது கும்பராசிக்காரர்களுக்கு முடியும். ஸோ கும்பராசிக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, முழுசாக நல்ல காலகட்டம் அப்படின்றது சொல்ல முடியாது. ஒரு பார்ஷியலி ஒரு சில நன்மைகள் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் தொந்தரவுகள், பிரச்சனைகள் கண்டினியூ ஆகும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இது எப்படி அப்படின்றது நான் புரிகிற மாதிரி சொல்கிறேன். சரி, கும்பராசி அப்படின்னா முதல்ல ஏழரை சனினா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அதாவது உங்கள் ராசிக்கு முன்னாடி 2.5 வருஷம், உங்கள் ராசியிலேயே 2.5 வருஷம், உங்கள் ராசிக்கு அப்புறம் இருக்கிற கட்டத்தில் 2.5 வருஷம். இந்த 2.5 2.5 2.5 வருஷம் சனி பகவான் சஞ்சரிக்கிற காலகட்டம் தான் ஏழரை சனி. இது நிறைய பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சனின்றத ஒரு இருட்டாக பாருங்கள். ஓகேங்களா? ரெண்டு விஷயம் சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சனின்றது ஒரு இருட்டாக பாருங்கள், அதுவும் அது ஒரு நீல கலர் இருட்டு அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்கள் ராசி கும்பராசியை உங்கள் உடம்பா பாருங்கள். அதாவது நீங்கள் தான் கும்பராசி அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சனின்ற இருட்டு உங்கள் ராசிக்கு முதல்ல உங்களுக்கு இடதுபுறமாக வரும்போது ஒரு இது, அதாவது உங்களுக்கு வலதுபுறமாக வந்து ஒரு அந்த இருட்டு வந்து இருக்கும்போது ஒரு விரய சனி, அது 2.5 வருஷம். உங்கள் மேலேயே வந்து சனி பகவான் கவிழ்ந்து இருக்கிறது, அதாவது இருட்டுக்குள்ளேயே நீங்கள் இருக்கும்போது ஒரு 2.5 வருஷம் அது ஜென்ம சனி. ஓகேங்களா? இதுதான் இப்போ முடிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ சனி பகவான் வந்து அதாவது அந்த இருட்டு உங்கள் உடம்பை தாண்டி உங்களுக்கு பக்கத்துலேயே போய் உக்காருது. அது வந்து ரொம்ப தூரமாகலாம் விலகி போயில்லை, பக்கத்துலேயே தான் வந்து உக்காருது. அதுதான் வந்து பாதசனி. அது கடைசி 2.5 வருஷம். இப்போ இந்த பாதசனி அப்படின்ற கடைசி 2.5 வருஷத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ ஜென்ம சனியில் நீங்கள் வந்து இருட்டில் இருக்கும்போது என்ன அப்படின்னா, உங்கள் உடம்பு வந்து கெடும். ஓகேங்களா? உங்கள் உடம்பு கெடும். உடம்பு கெடும் அப்படின்னா என்னென்னா, அதாவது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருக்கும் கடந்த 2.5 வருஷம். ஏன்னா சனின்னாவே வந்து அந்த மலம், மலக்குடல் இதெல்லாம் வந்து சேட்டனோட இதுதான் அது. சரிங்களா? ஸோ அதெல்லாமே வந்து உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருந்திருக்கும். உடல் அசௌகரியங்கள், உங்களை நீங்களே வந்து ஒரு மந்தமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, இது எல்லாமே வந்து ஜென்ம சனியில் இருக்கும். இப்போ பாத சனி அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷம். ஸோ இது என்ன ஆகும்னா, உங்களை ஒட்டியே இருக்குது அந்த இருட்டு, உங்களை விட்டு இன்னும் போகலை, உங்களுக்கு பக்கத்தில் இருக்கானா, உங்கள் மேலே இல்லை, உங்கள் பக்கத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களோடு தொந்தரவுகள் வரும் அப்படின்னு அர்த்தம். அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவர்கள் தான் உங்களுக்கு சனியாக செயல்படுவார்கள் என்பதுதான் உண்மை. அதாவது 2.5 வருஷம், அதாவது குடும்பஸ்தானம், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் அப்படின்றது வந்து குடும்பஸ்தானத்தை குறிக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை குறிக்கும். அந்த இடத்துல வந்து சனின்ற இருட்டு வந்து உட்காரும்போது உங்கள் அப்பா அம்மாவே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். கூட பிறந்தவங்க வந்து படாத பாடு படுத்தலாம், அவங்களும் வந்து உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த மாதிரிலாம் வந்து கணவன் மனைவிய பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு தொந்தரவு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கும்பராசிக்கு இனி உண்டு. இதுதான் வந்து பாதசனி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, ஜென்மசனியில் இருந்தக்கூடிய அந்த நடுவில், அதாவது இருட்டுக்குள்ளேயே நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான அந்த 2.5 வருஷ காலகட்டத்தில் வந்து சுத்தமாக பணமே இருக்காது. நீங்கள் எவ்வளோ பணம் இருந்தாலும் லேண்டுலேயோ இல்லை எதுலேயோ போட்டு லாக் ஆகிருப்பீங்க. சுத்தமாக பணம் இருக்காது. அன்றாட செலவுகளுக்கு கூட பணம் இல்லாமல் தவித்த காலங்கள் அப்படின்றது கடந்த 2.5 வருஷம் அந்த ஜென்மசனி காலகட்டம். ஆனால் இப்போது பாதசனியில் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு மட்டும் கொஞ்சம் லிபரேஷன் இருக்கும். அதாவது ஃபினான்ஷியலாக வந்து கொஞ்சம் பணவரவு கிடைக்கும். அது அப்பயும் வந்து சேர்த்துலாம் வைக்க முடியாது, செலவு நிறைய ஆகும். ஆனால் வந்து பணவரவு தடையாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பாதசனியில் வந்து அப்படி இருக்காது. ஆனால் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கும், குடும்ப உறுப்பினர்களால் தொந்தரவு இருக்கும், உங்கள் உடல்நிலை வந்து பாதிக்கப்படும், உங்கள் எண்ணங்கள், அதாவது நீங்களே வந்து பார்த்திங்கன்னா தப்பு தப்பான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. அதாவது உங்கள் மதி மயங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சில பேர் வந்து ஏழரை சனியில் வந்து கல்யாணமாகியும் இன்னொரு பெண்ணை தேடி போடுவது, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். ஊரில் வந்து கெட்ட பேர் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பாதசனியில் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து ரொம்ப அதிகம். அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுலேயும் வந்து உங்களுக்கு சனி மட்டும் 2ஆம் இடத்துல இருக்கிறது மட்டும் பிரச்சனை கிடையாது. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஜென்ம ராகுவாக இருக்கிறார்.
ஓகேங்களா? கடந்த 1.5 வருஷம், இந்த வருஷம் மே மாதத்துலேருந்து 2026 ஃபுல்லாக 2027 ஜனவரி வரைக்கும். ஓகேங்களா? அதாவது ஜென்ம ராகு வந்து இருக்கிறதுனால, ஜென்ம ராகு இருக்கிறதுலே ரொம்ப ஒஸ்ட்டு. அது என்ன பண்ணும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அதையும் இதிலே சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தில் தப்பு பண்ண வைக்கும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு தப்பை வந்து அதுவே பண்ண வைக்கும், அதுவே வந்து மாட்டிக்கவும் வைக்கும். இதுதான் ஜென்ம ராகு. மாட்டிக்க வச்சு ஒரு அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை செய்யக்கூடிய தன்மை உண்டு. அதனால் வந்து ஆனஸ்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த டைமில் எந்த தப்புமே பண்ணிடாதீங்க. பண்ணிங்கன்னா திரும்பி ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது. இதில் முக்கியமான ஒரு கேள்வி கேட்பீங்க எல்லாரும், என்ன அப்படின்னா, குரு 5ஆம் இடத்துல வர்றது ரொம்ப சூப்பராக இருக்கா சார், அதனால் வந்து எங்களுக்கு எந்த நன்மையும் இல்லையா அப்படின்னு வந்து கேட்டிங்க அப்படின்னா கிடையாது. அதுதான் உண்மை. என்னதான் 5ல் குரு வந்தாலும் 9ல் குரு வந்தாலும், இல்லை குரு உங்கள் ராசியை நேராக நல்லா பார்த்தாலும், எப்படி இருந்தாலும் சனி ராகுக்கு முன்னாடி குரு பெயர்ச்சி எடுபடாது என்பதுதான் உண்மை. அதாவது சனி பகவான் நான் அடிக்கிற அடி அடிச்சுனே தான் இருப்பேன் அப்படின்வார், ராகு பகவான் நான் அடிக்கிற அடி அடிச்சுனே தான் இருப்பேன் அப்படின்வார். குரு வந்து அப்பப்போ ஒத்தரம் கொடுப்பார், அவ்வளோதான் அவரால் செய்ய முடியும். ஏனெனில் நாம் செய்த மொத்த பாவத்தோட கூட்டுத்தொகை சனி, நாம் செய்த மொத்த புண்ணியத்தோட கூட்டுத்தொகை குரு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பாவம், அதாவது கர்மவினைகள் என்றைக்கா இருந்தாலும் விடாது, அது நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயந்தான். ஸோ எப்படி பார்த்தாலும் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி மற்ற கிரகங்களோட பெயர்ச்சி அந்தளவுக்கு வந்து வேலை செய்வது கிடையாது. சனி நல்லா இருந்து மற்ற கிரகங்களும் நல்லா இருந்ததுன்னா இரட்டிப்பு நன்மைகள் கிடைக்கும், அது வேறு. இப்போ சனியே முதல்ல நமக்கு ஒழுங்காக இல்லை, ராகுவும் ஒழுங்காக இல்லைன்னா குரு பெயர்ச்சினால் பெரிய லாபங்கள் இருக்காது. சில பேர் சொல்லலாம், அது ஜோதிடருக்கு சொல்லலாம், குரு பெயர்ச்சி பெருசாக உங்களை காப்பாற்றிடும், பிஸ்னஸ் ஆரம்பிங்கன்னு சொல்லுவாங்க. அது அப்படிலாம் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஆல்ரெடி நீங்கள் வந்து ஜென்ம சனியில் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. நிறைய கும்பராசிக்காரர்கள் ஃபினான்ஷியலாக நிறைய சீட்டிங் நடந்து ஏமாந்து போயிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாத சனியில் பண வரவு வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதை வேணால் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அதுவும் வந்து அவங்கவுங்க ஜாதகப்படி ஒரு சில விஷயங்கள் மாறும். 6-8 தசாபுக்தி வராமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு சிலதெல்லாம் இருக்கிறதுனால அதையும் பார்த்து தசாபுக்திகள் பார்த்து முடிவு செய்யவும். ஸோ இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக நீங்கள் அனலிசிஸ் பண்ணிங்கன்னா புரியலைன்னா மறுபடியும் திருப்பி போட்டு கேளுங்க, நிச்சயமாக புரியும். இதுதான் இந்த அடுத்த பாத சனியில் உங்களுக்கு நடக்கும், சரிங்களா? ஸோ உங்களது கேள்விகள் எதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்களோட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த சனி பகவானை சனி பயிற்சியை இன்னும் 2.5 வருஷம் ஈஸியாக கடக்கணும் அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை விரதம் இருந்து பெருமாள் வழிபாட்டையும் ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் தொடர்ந்து செய்து கொண்டே வந்தீர்கள் என்றால் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு விஷயமே கிடையாது அப்படின்றது அளவுக்கு நீங்கள் ஈஸியாக கடக்கலாம். வாழ்த்துக்கள்.